அடுத்த செய்தியாக திருப்பதி, சபரிமலை, இது ரெண்டுத்துக்கும் பார்த்தோம்னா நம்ம தமிழர்கள் வந்து ரொம்ப அதிகமாக படையெடுத்து செல்வார்கள்னே தான் சொல்லணும். சபரிமலை ஒரு பக்கம் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு, அங்க போதிய வசதிகள் இல்லை. ஆனாலும் ஆண்டுதோறும் பக்தர்களின் எண்ணிக்கை குறைவதே இல்லை. அதே போல திருப்பதியுமே அவர்கள் வந்து ஒரு ஒரு தலையாய பணியா அங்க போய் பெருமாளை சேவிச்சுட்டு வர்றதுங்கிறது ஒரு முதற்கடமையா வச்சிருக்காங்க. வருஷத்துக்கு ஒரு தடவையாவது போய் அவரை பார்த்துட்டு வரணும். தமிழகத்திலிருந்து சாறை சாறையாக மக்கள் செல்கிறார்கள். இப்போ செய்தி என்ன அப்படின்னா, திருப்பதி திருமலா தேவஸ்தானத்துல அந்த பகுதிகளில் அந்த நான்வெஜ் அப்படிங்கிறது ப்ராஹிபிட்டட், அது தடை செய்யப்பட்டது. பத்திரிகை செய்திகள்ல ஒரு பெரிய செய்தி ஒன்று வந்திருக்கிறது. ஒரு தமிழகத்திலிருந்து சென்ற ஒரு குழு, ஒரு ஐந்தாறு பேர் அடங்கியவர்கள் அங்க இருக்கக்கூடிய அந்த திருப்பதி மலையில வந்து நான்வெஜ் முட்டை பிரியாணியை சாப்பிட்டிருக்காங்க. அருகில் இருந்த பக்தர்கள் அதை போய் காவல்துறையினர் சொல்ல, காவல்துறை பதறி போய் இது பெரிய பிரச்சனை ஆயிடக்கூடாதுன்னு சொல்லி அவங்கள வார்ன் பண்ணி அவங்கள திருப்பி அனுப்பியிருக்காங்க அப்படிங்கக்கூடிய செய்தி பத்திரிகையில வந்தோடனே பல பக்தர்களுக்கு அது வேதனை அளிக்கக்கூடிய செய்தியாக தான் இருந்திருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
இந்த செய்தியை நம்ம ரெண்டு வகையாக பார்க்கணும். ஒன்று என்னன்னா, திருப்பதியில் வந்து நீங்கள் சொன்னபடி வந்து சிகரெட்டோ புகையிலையோ பீடியோ நான்வெஜ்ஜோ எதுவுமே அந்த டெரிட்டரிக்குள்ளார கொண்டு கூட போக முடியாது, செக் பண்ணுவாங்க. அப்போ அவங்க பரிசோதனை பண்ணாமல் கோட்டை விட்டது எப்படி? இதுதான் டிடிடியில் அவங்க கேட்க, டிடிடி பார்த்து கேட்கக்கூடிய கேள்வி. எல்லா அரசியல் கட்சிக்காரும் கேட்குறாங்க. இது ஒரு முதல் கேள்வி. இப்போ அந்த பக்தர்கள் என்று சொல்லக்கூடிய அவர்கள் பக்தர்களா என்று அப்புறம் நாம தான் முடிவு பண்ணணும். நான் கேள்வி கேட்குறேன், நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த மாதிரி என்னப்பா முட்டை பிரியாணி சாப்பிடுங்க, அப்படியா நான்வெஜ் சாப்பிடக்கூடாதா, முட்டை பிரியாணி கிடையாதா, ஆ சரி சரி, அவங்க அறிவுறுத்திட்டாங்க, அவங்க ஒன்றே போயிட்டாங்க என்று பத்திரிகையில் செய்தி வந்திருக்கு. நீங்கள் சாதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வீட் நான்வெஜ் சாப்பிடக்கூடியவங்க எல்லாத்தையும் கேட்டு பாருங்க. புரட்டாசி மாசத்துல என்ன பண்ணுவாங்க?
விரதம் சாப்பிட மாட்டாங்க, அசைவ விரதம்.
சாப்பிட மாட்டாங்க. அசைவம் சாப்பிடக்கூடிய எல்லாருமே புரட்டாசி சனிக்கிழமை யாராவது சாப்பிடுவாங்களா? புரட்டாசி மாசமே சாப்பிட மாட்டாங்க. அப்படி விடவே முடியாது அப்படி பழக்கம்னா கூட புரட்டாசி சனிக்கிழமை சாப்பிட மாட்டாங்க.
மற்ற நாட்கள்
பெருமாளுக்கு வந்து நான் அந்த மாதிரி ஒரு பக்தி, நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஆள், பக்தரா இருக்கக்கூடியவர், திருப்பதி மலைக்கு வரவங்க வந்து அவங்க வந்து முட்டை பிரியாணி எடுத்துட்டு வந்து சாப்பிடுவாங்களா? அப்படி ஒருத்தர் சாப்பிட்டாரு என்று சொன்னால் அவர் உண்மையிலே பக்தரா? என்னுடைய கேள்வி பாருங்க, சரிதானே? அப்ப நமக்கு என்னன்னா, பக்தர் என்ற போர்வையிலேயே திருப்பதியினுடைய புனிதத்தை புனிதத்துவத்தை புனிதத்தை அவப்பெயர் ஏற்படுத்துவதற்காக, களங்கப்படுத்துவதற்காக செய்த ஒரு முயற்சியாக இதை நான் பார்க்கிறேன்.
திட்டமிட்டுன்னு சொல்றீங்க.
திட்டமிட்ட முயற்சி. அதுல பாருங்க, தமிழர்கள் எனக்கு என்ன வருத்தம்னா பாருங்க, தமிழ் என்று உண்மையிலே தமிழ் என்று சொன்னால் தமிழ் என்பது தெய்வத்தமிழ் என்று சொல்கிறோம். ஆன்மீகமும் இந்த நம் நாட்டுடைய கலாச்சாரம் பின்னி பிணைந்ததுதான் தமிழ். நாயன்மார்கள், தேவாரம், திருவாசகம், திருக்குறள், இதுதான் தமிழ். இன்னைக்கு தமிழ் என்ற பெயரில் யார் பார்த்தீங்கன்னா நாத்திகம் பேசக்கூடியவர்கள் தமிழர் என்று அடையாளப்படுத்தப்படுகிறார். அல்லது இன்னும் ஒரு ஸ்டெப் போனோம்னா எல்டிடி பிரிவினை பேசக்கூடியவர்கள் அடையாளப்படுத்தப்படுகிறார். அப்ப தமிழர் என்ற போர்வையில முட்டை பிரியாணிங்க சாப்பிட்டிருக்காங்க. அப்ப இதை நம்ம எப்படி பார்க்கலாம்னா, தமிழகத்தில் உள்ள ஹிந்து விரோத நிலைப்பாட்டின் காரணமாக ஊக்கம் பெற்ற சில அமைப்புகள் இதை போல தமிழகத்தை அவமானப்படுத்தக்கூடிய முயற்சியிலே, ஹிந்து புனித தலங்களை அவமானப்படுத்தக்கூடிய முயற்சியிலே இறங்கி இருக்கின்றன என்று இந்த செயலை ஏன் பார்க்கக்கூடாது? இது என்னுடைய கேள்வி. இது நீங்க என்ன கவனிக்கணும்னா, இப்ப பாருங்க, தமிழக அரசு இப்படி இருக்க காரணத்தினால இப்படிப்பட்ட அமைப்புகள், பல்வேறு அமைப்புகள்லாம் இந்த மாதிரி முயற்சி பண்றாங்க. அப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, இங்க இருக்கக்கூடிய திராவிட சித்தாந்தம் என்பது, திராவிடம் என்பது கிறிஸ்துவ மிஷனுடைய ஒரு முகமூடி. நம்ம அடிக்கடி இதை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஹிந்து விரோத அமைப்புகளுக்கு ஒரு முகமூடி தான் திராவிடம், மாஸ்க்.
மாஸ்க்
சபரிமலைக்கு பெண்கள் அனுப்ப கூட தமிழ்நாட்டில இருந்து பல பேர் அனுப்பிச்சாங்க. நீங்க புனிதமான நினைக்கிறியா, அதை நான் வந்து நான் வந்து கெட்ட பெயர் கொடுக்கிறேன்.
கெடுக்கிறேன், சிதைக்கிறேன்.
இப்படி நினைக்கக்கூடிய இந்த திராவிடியன் மாடல் இதை செய்து கொண்டிருக்கின்றது. ஆகவே எனக்கு என்னோட வேண்டுகோள்னா, அதிமுகலையோ திமுக ரெண்டுமே திராவிடன் கட்சிகள் தான். அங்கு உள்ள ஹிந்து உணர்வுள்ள ஹிந்துக்கள் நீங்கள் ஒரு கணம் சிந்தித்து பார்க்கணும். நீங்கள் இந்த திராவிட மாயையிலிருந்து வெளியில வரணும். இப்படிப்பட்ட நம்முடைய ஹிந்துக்களுக்கு அவப்பெயர் ஏற்படுத்தக்கூடிய செயல்களை செய்யக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் உள்ளுக்குள்ளிருந்து குரல் கொடுத்து மாற்றக்கூடிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கின்றது என்று சொல்லி இந்த செய்தியை முடித்துக் கொள்கிறேன்.